திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம திருநாளை போவார் நாயனாரோட வரலாறை பார்க்க போகிறோம். சோழவள நாட்டில் ஆதனூர் அப்படின்ற ஒரு சிற்றூரில் புலையச்சேரியில் ஆதி திராவிடர் மரபில் நம்ம நந்தனார் பிறந்தார். நந்தனார் வந்து பிறந்தது கொஞ்சம் வளர ஆரம்பிக்கும் போதே சிவபெருமான் மேலே ஒரு அலாதியான அன்பு வச்சிருந்தார். அது முற்பிறவின் பயனாக இருந்ததுனால தான் இது மாதிரி சின்ன குழந்தையில இருக்கும் போதே சிவபெருமான் மேலே அளவு கடந்த அன்பு வரும். அவர் வளர ஆரம்பிக்க ஆரம்பிக்க சிவபெருமான் மேலே வச்சிருந்த அன்பு அவருக்கு அதிகமாக வளர ஆரம்பிச்சுது. சிவபெருமானை நினச்சிக்கிட்டே இருப்பார். அந்த ஊரில் அந்த புலையர்களுக்குன்னு கொஞ்சம் நிலம்லாம் கொடுப்பாங்க. அது மாதிரி இவருக்கும் கொஞ்சம் நிலம் கொடுத்துருந்தாங்க. அந்த நிலத்துல தான் இவர் விவசாயம் செஞ்சு அதில் வர உணவு சாப்பிட்டுக்கிட்டே சிவபெருமானுக்கு தொண்டு செய்யணும்னு நினச்சார். அவர் அவருடைய குலத்தொழில் என்ன? மோளம் அடிக்கிறது. அதனால் அவர் அவரோட தொழில் மூலியமாகவே தொண்டு செய்யணும்னு நினச்சாரு. அவர் சிவபெருமான் கோவில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் போய் அவர் சிவபெருமானுக்கு கோவிலில் வந்து வாத்தியங்கள்லாம் ஒலிப்பாங்கல்ல, பேரிகை, மத்தளம் முதலிய கருவிகளுக்கு போர்வை தோலும் அதை இறுக கட்டும் வாரும் வந்து நந்தனார் செஞ்சு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, வீணைக்கும் யாழுக்கும் நரம்பும் சிவார்ச்சனைக்கு கோரோசனையும் வழங்குவார். அப்புறம் அவர் அந்த கோயில் வாசல்லே நின்றுக்கிட்டு சிவபெருமானை போற்றி துதிச்சு பாடி ஆடி மகிழ்வார். ஏன்னா அவருடைய குலம் வந்து புலையர், அதனால் அவங்கள உள்ளே போகிறதுக்கெலாம் அந்த காலத்தில் அனுமதி கிடையாது, உள்ளே போகக்கூடாது. அதனால் அவர் வந்து உள்ளே போக மாட்டார். வெளியே கோபுர வாசலுக்கு வெளியிலேருந்தே சிவபெருமானை வந்து அப்படி பாடி வணங்குவார். அவ்வளோ ஒரு அன்பு அவருக்கு. நம்மளால தான் கோயிலுக்குள்ளே போக முடியும், நாம் என்னத்துக்கு அங்கே போகணும் அப்படிலாம் யோசிக்கவே மாட்டார். அவர் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கெல்லாம் போவார். வாசல்லே நின்றுட்டு சிவபெருமானை போற்றி பாடி வணங்கி துதிப்பார். இருக்க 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 சிவபெருமான் மேலே அன்பு அதிகமாயிட்டே இருந்தது அவருக்கு. அவர் ஒரு நாள் என்ன பண்ணாருன்னா, திருப்புன்கூருக்கு போய் அங்கே இருக்கிற கோயிலுக்கு திருப்பணி செய்யணும்னு ஆசைப்பட்டார். கோயிலுக்குள்ளே தானே போகக்கூடாது, கோவிலுக்கு வெளியில் நம்மளால் முடிஞ்சு ஏதாவது ஒரு வேலை செய்யலாம்ல அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசை. அதனால் அவர் திருப்புன்கூருக்கு போய் இறைவனை போய் வணங்குறாரு. ஆனால் அவர் மனசுக்குள்ளே ஒரு ஆசை, நம்மளால் லிங்க திருமேனியை நேராக தரிசனம் பண்ண முடியலையே, நம்ம இப்படி ஒரு குலத்தில் பிறந்துட்டோமே அப்படின்னு அவருக்கு மனசில் உள்ளுக்குள்ளே ஒரு கஷ்டம். லிங்க திருமேனியை நேராக பார்த்து தரிசனம் பண்ணணும்னு ஆசை. சரி, இருந்தாலும் நம்ம வெளியிலே இருந்து கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியவே இருந்து போற்றி பாடி துதிக்கிறாரு. நம்ம சிவபெருமான் இவரோட ஆசையை நிறைவேற்றணும்னு முடிவு பண்ணி என்ன பண்ணாரு, நம்ம நந்தியம்பெருமானை கொஞ்சம் சாய்வா நகர சொன்னார். உடனே நந்தியம்பெருமான் என்ன பண்ணாரு, அப்படியே கொஞ்சம் சாஞ்சாரு. சாஞ்ச உடனே லிங்க திருமேனி நேரடியான காட்சி நம்ம நந்தனாருக்கு கிடைச்சிது. அதை பார்த்த உடனே அவருக்கு அவ்வளோ அளவு கடந்த சந்தோஷம். நம்ம ஆசையையும் பெருசாக நினச்சிட்டு சிவபெருமான் நேராக நமக்கு தரிசனத்தை கொடுத்துட்டாரேன்னு அவ்வளோ ஒரு ஆசை, அவ்வளோ ஒரு பாசம் சிவபெருமான் மேலே. நல்லா போற்றி துதித்து வணங்கி கீழே நிலமுறை வணங்கி எழுந்து ஆனந்தப்படுறாரு, பரவசப்படுறாரு. உடனே கோயிலெலாம் சுற்றி வந்துட்டு அப்புறம் கோயிலுக்கு பக்கத்தில் பள்ளமாக ஒரு இடம் இருந்துச்சு. அந்த இடத்த கோயிலுக்கு குளம் வெட்டுறாரு. குளம் வெட்டிட்டு அப்புறம் திருப்பி கோவிலுக்கு வந்து வலம் வந்து வெளியவே இருந்து கும்பிட்டுட்டு திருப்பியும் அவர் வந்து ஆதனூருக்கே வந்துட்டார். வந்துட்டு அங்கே இருக்கிற ஒரு உழவு தொழிலும் கொஞ்சம் அப்படியே செஞ்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வெளியவே நின்று வணங்கிட்டு வருவார். அவருக்கு ஒரு நாள் ஆசை வந்துச்சு, நம்ம சிதம்பரத்துக்கு எப்படியாவது போயிட்டு நடராஜரை தரிசனம் பண்ணிட்டு வரணுங்கிற ஆசை. ஆனால் அது வந்து நடக்காது அப்படின்னு உள்ளுக்குள்ளே ஒரு மனசு சொன்னுச்சு. ஏன்னா கோயிலுக்குள்ளே நம்ம போக முடியாது, உள்ளே போனால் தானே நடராஜரோட தரிசனம் நமக்கு கிடைக்கும், நாம தான் உள்ளே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசையை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டாரு. ஆனாலும் அவர் ஓயலை, நம்ம நாளைக்கு சிதம்பரம் போகலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பார். நினச்சது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கவங்களாம் சொல்லுவாங்க, நான் நாளைக்கு சிதம்பரம் போக போகிறேன் அப்படின்ட்டு. அதனால் அடுத்த நாள் என்ன பண்ணுவாங்க, யார் யார்ட்டெலாம் சொன்னாங்களோ அவங்களாம் ஏன் இன்றைக்கி நீ சிதம்பரம் போகலியா அப்படின்னு அவங்க கேட்பாங்க. இவர் நான் நாளைக்கு போவேன் அப்படின்னு சொல்லுவார். இது மாதிரியே அவங்க அடுத்த நாள் கேட்பாங்க, இவர் அதுக்கு நான் நாளைக்கு போவேன் அப்படின்னு சொல்லுவார். இப்படியே நாளைக்கு போகிறேன் நாளைக்கு போகிறேன்னு அவர் சொல்லிக்கிட்டே இருந்ததுனால தான் நந்தனாருக்கு திருநாளை போவார் அப்படின்ட்டு ஒரு பேரே வந்துருச்சு. அந்த அளவுக்கு அவருக்கு சிதம்பரத்து மேலேயும் நடராஜர் மேலேயும் ஆசை. நம்ம நாளைக்காவது போவோமா நாளைக்காவது போவோமா அப்படின்ற ஒரு எண்ணம் அவர் அப்படியே நினச்சிட்டு இருந்த கடைசியில் ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு, நம்ம எப்படியா இருந்தாலும் அந்த சிதம்பரத்துக்கு நம்ம போயிட்டு நடராஜரை வெளியிலேருந்தாவது கும்பிட்டு வந்துடணுன்ற ஒரு ஆசையில் போகிறாரு. துணிஞ்சு கிளம்பிட்டாரு. கிளம்பி நேராக போய் சிதம்பர எல்லையும் அடைஞ்சிட்டாரு. சிதம்பரம் எல்லைக்கு போன உடனே அவர் உள்ளுக்குள்ளே ஒரு பயம் வருது. ஏன்னா அங்கே வந்து அந்தணர்கள்லாம் யாகம் வளர்க்குற அந்த புகையும் வேதங்கள் சொல்கிற அந்த ஒலியும் அவர் காதில் கேட்க கேட்க அவர் காலை உள்ள எடுத்து வைக்கவே பயப்படுறாரு. அந்த எல்லையை தாண்டி உள்ளே போகிறதுக்கே பயப்படுறாரு. நம்ம தான் போகவே கூடாது, கோயிலுக்குள்ளே போகக்கூடாது, இந்த ஊருக்குள்ளே போகலாமா, ஏன்னா இந்த ஊர் ஃபுல்லாகவே யாகம் வளர்க்குறாங்க, மந்திரங்கள்லாம் சொல்கிறாங்க, அப்போ நாம் எப்படி உள்ளே போகிறது அப்படின்னு நினச்சிட்டு அந்த எல்லையிலே இருக்கிறாரு. எல்லையே சுற்றி சுற்றி வராரு. ரொம்ப அப்படியே மனசு கஷ்டமாக இருக்குது. நம்ம இப்படி புள்ளையச்சேரியிலேருந்து பிறந்ததுனால தான் சிவபெருமானை வெளியில் நின்று கும்பிட்றோம், உள்ளே போய் அவரை பார்க்குற பாக்கியம் நமக்கு கிடைக்கல அப்படின்னு ரொம்ப மனசு கஷ்டப்படுறாரு. அப்புறம் அவர் எல்லையிலிருந்தே யோசிச்சு பார்க்குறாரு. இங் இப்போ மதில் சுவர் இருக்கும், மதில் சுவருக்கு பின்னாடி பெரிய பெரிய மாளிகை கட்டடம்லாம் இருக்கும், அப்புறம் நம்ம நடராஜர் கோவில் உள்ளார இருக்கும் அப்படின்னு அதெல்லாம் அப்படியே மனசுக்குள்ளாரே நினச்சி நினச்சி பார்த்துட்டு எல்லையை தாண்டி உள்ளே வராமல், அதாவது சிதம்பரம் எல்லையிலே இருந்துக்கிட்டு அங்கே இங்கேயும் சு எல்லையவே அப்படியே அப்படி அப்படியே நடந்து நடந்து மனசுக்குள்ளே சிவபெருமானை நினச்சிக்கிட்டே அன்னைய பொழுதே ஓட்டிடுறாரு. நைட் ஆயிடுது, படுத்துக்கிறாரு. அவரோட கனவுல நம்ம சிவபெருமான் தோன்றி, நீ வந்து வருத்தப்படாத, நாளைக்கு எல்லாம் சரியாக போயிடும், அந்தணர்கள் நடுவில் நீ வந்து நெருப்பில் இறங்கிடு, அது அதுக்கப்புறம் உனக்கு எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சிவபெருமான் வந்து நம்ம நந்தனார் கனவுல சொல்கிறாரு. இவர் கனவுல மட்டும் இல்லை, தில்லை வாழ் அந்தணர்கள் கனவுலையும் போய் நெருப்பு தீ மூட்டுங்க நந்தனாருக்காக, அவர் வந்து எல்லையில் இருக்கிறாரு, நம்ம சிதம்பரம் எல்லையில், அவர் வந்து நீங்கள் கூட்டிகிட்டு வந்து அந்த நெருப்பில் இறங்க வைங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு அந்தணர் கனவுல போய் சொல்கிறாங்க. விடிஞ்சு எந்திரிச்சோடனே எல்லா அந்தணர்களும் ஒன்றா கூடி சிவபெருமான் கனவுல வந்து எல்லாரோட கனவுலும் இதுதான் சொல்லியிருக்காங்க அப்படிங்கும்போது இதை வந்து நம்ம முதல்ல செஞ்சாகணும் அப்படின்னு முடிவு பண்ணி
தெற்கு.
மதிற்சுவரின் வாயிலுக்கு முன்னாடி தீ மூட்டுறாங்க. அப்புறம் எல்லா அந்தணர்களும் நேராக அந்த சிதம்பரம் எல்லையா போய் அங்கே இருக்கிற நம்ம நந்தனார்கிட்ட விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்ட நந்தனாருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். என்னது, சிவபெருமான் நமக்காக நம்மக்கிட்ட சொன்னது மட்டும் இல்லாமல் அந்தணர் கனவுலையும் போய் சொல்லி நமக்காக நெருப்பு தீ மூட்டை சொல்லியிருக்காங்களா, நமக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம் அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரியே அந்தணர்கள்லாம் தீ மூட்டி ரெடியாக வச்சுருக்காங்க. நம்ம நந்தனாரை கூட்டிகிட்டு போகிறாங்க. நந்தனாரும் அந்த நெருப்பை மூணு முறை வலம் வந்து நம்ம சிவபெருமானுடைய திருவடி நிழலை மனசில் நினச்சிக்கிட்டு நடராஜரை நினச்சிக்கிட்டு அப்படியே சொன்ன உடனே நெருப்புக்குள்ளே இறங்கிடுறாரு. நெருப்புக்குள்ளே இறங்கின உடனே அவருடைய அப்போ இருந்து அந்த உடலெல்லாம் அழிஞ்சிடுது. அவர் எப்படி வெளியில் வராரு?
பூணூல் அணிந்த புண்ணிய முனிவர் பெருமானா நந்தனார் வந்து வெளிவராரு.
முனிவர்கள் அந்தணர்கள் எல்லாரும் அப்படியே வணங்குறாங்க, துதிக்கிறாங்க. இப்படி ஒரு பேர் இவருக்கு கிடைச்சிருக்குதே, சிவபெருமானே இவரை எப்படி மாற்றி கு அமுச்சு விட்ருக்காங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இவரை கூட்டிகிட்டு நேராக சிதம்பரம் நம்ம நடராஜர் கோயிலுக்கு போகிறாங்க. நடராஜர் கோயிலுக்கு உள்ளே போயிட்டாங்க. உள்ளே கோயிலுக்குள்ளே போன உடனே நம்ம நந்தனாரை காணோம், மறைஞ்சிட்டாரு. அவர் நேராக சிவபெருமானுடைய திருவடிநிழலை அடைஞ்சிட்டாரு. அதை பார்த்த மற்ற அந்தணர்கள்லாம் கூட்டிகிட்டு போனாங்கல்ல, அவங்க ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க, நம்ம கூட வந்தவங்கள காணுமே அப்படின்னு, இப்படி ஒரு பாக்கியம் இவருக்கு கிடைச்சிருக்கா அப்படின்னு அங்கே எல்லாரும் அவரை வாழ்த்தி வணங்கி போற்றி
வணங்குறாங்க. தில்லைவாழ் அந்தணர்கள்லாம் அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க, இவருக்கு இப்படி ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சிவபெருமான் மேலே தீராத அன்பு வச்சுருந்ததுனால அவர் நடராஜர் கோயிலுக்கு போகணும் போகணும் போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தார். போக முடியாதுன்னு நினச்சாரு. ஆனால் அவர் எப்போவுமே நடராஜர் கூட நடராஜர் கோவிலே இருக்கிற மாதிரி நம்ம நடராஜர் பெருமான் செஞ்சிட்டாரு பார்த்தீங்களா? நம்ம ஆசைப்பட்டா போதும், உள்ளன்போட ஒரு மனதோட அந்த ஆசையில் உறுதியாக இருந்தால் போதும், மற்றதெல்லாம் அவரே பார்த்துக்குவார். நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல. அவரை நினச்சிட்டு இருக்கிறது மட்டும்தான் நம்ம வேலை, மற்றதெல்லாம் அவர் வேலை இல்லையா? திருச்சிற்றம்பலம்.
செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் வணக்கம்.